வணக்கம். நான் real rider reality John Bosco. ஆ viewers, இந்த ஏரியா பாருங்கள், ரொம்ப பிரமாதமான ஏரியா அது. அதுவும் அந்த மலைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் எனக்கு வீடு. ஆமாம், அது சந்துரு கேமரா காட்டினா இருக்கு பாருங்க, மலையை பார்த்தீங்களா, அதோ பார்த்தீங்களா, அங்கே தான் எனக்கு வீடு. நான் ஒரு பதிமூணு வயதுலேருந்து இங்கே தான் இருக்கேன். இந்த ஏரியை வந்து நம்ம வந்து எல்லோரும் இங்கே இருக்கிறவங்க முடிச்சூர் ஏரி சொல்லுவாங்க, சிலர் வண்டலூர் ஏரி சொல்லுவாங்க, சிலர் பெருங்களத்தூர் ஏரின்னு சொல்லுவாங்க. இப்படி தான் இந்த ஏரியை பலரும் பலர் விதமாக கூப்பிடுவோம். ஆனால் செம ஏரிங்க அது. நிறைய பேர் இங்கே வருவாங்க, குளிப்பாங்க, துணி துவைப்பாங்க. நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த இதுக்கெல்லாம் இப்போ கட்டட வேலைகள்லாம் செய்கிறாங்களே, புலம் பெயர்ந்து வந்தவர்கள், அவங்கெல்லாம் மேக்சிமம் இங்கே தான் வருவாங்க, துணி துவைப்பாங்க, குளிப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து மீனெல்லாம் கூட பிடிப்பாங்க. பட் என்ன ஒரு விஷயம் நான் சொல்ல வரேன்னா, இன்றைக்கி தாங்க நான் இவ்வளோ தண்ணி பார்க்குறேன். இதுக்கு முன்னால் தண்ணி கீழே இருக்கும், கீழேன்னா அதோ அந்த கொஞ்சம் அடியில் இருக்கும். அதுக்கு இப்போ தான் இவ்வளோ பார்க்குறேன். இது சப்போஸ் இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் பெரிய மழை ஏதாவது பெய்தால் கண்டிப்பாக டெஃபினட்டாக இந்த பக்கம் தண்ணி வருதோ வரலையோ, அந்த பக்கம் ஊர் இருக்குது பாருங்கள். அங்கே கொஞ்சம் காட்டு சந்துரு, அதோ பார்த்தீங்களா, அந்த அதோ பார்த்தீங்களா, அந்த இந்த இதெல்லாம் காட்டுமா, நம்ம சதன்லாம் காட்டு, சதன். ஆ நம்ம இந்த ஆமாம், சதனில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம். அதோ பாருங்க அந்த சதன், சதன் அதோ பார்த்தீங்களா, ஆ அதோ பாருங்க அந்த கட்டடங்கள், பெரிய பெரிய கட்டடங்கள். அதாங்க ஸ்ரீராம் கேட்வே, அப்புறம் வந்து what is it Sadan, அப்புறம் இன்ஃபோசிஸ், ஏகப்பட்ட கம்பெனி இருக்காங்க. நிறைய நார்த் இந்தியன்ஸ் அங்கே ஒர்க் பண்ணுறாங்க. எங்கள் வீடுலாம் அங்கே தான் இருக்குது. இந்த ஏரி வந்து ரொம்பிச்சுன்னா டோட்டலாக தண்ணி இந்த பக்கம் வராது, அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடும். அங்கே எவ்வளோ குடுத்தனம் இருக்காங்கல்ல. ஆமாம், நான் சின்ன பிள்ளையிலேருந்து நான் இங்கே இருக்கேன், பதிமூணு வயதுலேருந்து இருக்கேன். அப்படியே ஃபுல்லாக அந்த பக்கம் அந்த பாருங்க, அந்த மதனபுரம், அப்புறம் முடிச்சூர், அப்புறம் பழைய பெருங்களத்தூர், அப்புறம் கிருஷ்ணா நகர், அந்த பக்கம் நிறைய நம்ம நிறைய ஏகப்பட்ட நகர். நம்ம சுண்ணாம்பு காபான்னு சொல்லுவோம், அப்புறம் லக்ஷ்மி நகர், அப்புறம் அந்த இரும்புலியூர், டோட்டலாக இந்த வண்டலூர், இப்படி சுத்தமாக மொத்த தண்ணியும் எல்லாரும் வீட்டுக்குள்ளேயும் போயிடுங்க. ஆனால் இது என்ன பண்ணுன்னு தெரியல. பட் டிவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சோஷியல் மீடியா தானங்களே, ரொம்ப கிளி ஏற்றுறாங்கங்க, ரொம்ப பீதி கிளப்புறாங்க. இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னாக்க ஆக்சுவலாக நான் வீட்டில் தான் இருந்தேன். சந்துரு வந்ததுக்கப்புறம் தான் வெளியே வந்தேன். அப்போ கூட நான் சந்துரு கிட்ட கேட்டேன், சந்துரு நீ ஃப்ரீயாக இருக்கியா, நம்ம இந்த செம்பரம்பாக்கம் வரைக்கும் போயிட்டு வரலாம், ஏன்னா டிவியில் ரொம்ப பயமுறுத்துறாங்க, ஆமாம் ஏரியா என்னது ஏரியை திறந்து விட்டுட்டோம். அப்புறம் இன்னொன்று என்னது பூண்டி ஏரி, அதையும் திறந்து விட்டாங்க. அப்படியே செம்பரம்பாக்கம் இப்போ அப்படியே வந்து குஸ்தி பண்ணின்னு இருக்குது, அப்படியே வந்து டான்ஸ் போட்டுன்னு இருக்குது. தண் தண்ணியில் மதக்கிறாங்க மக்கள். மக்கள்னு இந்த மக்களை ரொம்ப பீதி அடைய செய்கிறாங்கங்க இந்த சோசியல் மீடியாக்காரங்க. என்னங்க உங்களுக்கு அதனால வியூஸ் கிடைக்குமா, காசு கிடைக்குமா? ஒன்று மீடியாக்காரங்களே சிந்தித்து பாருங்க. அந்த வீடியோ பார்க்குற வெளியூர் வாசிகள், வெளியூரில் யாரோ இருப்பாங்க, அந்த ஊரில் தாம்பரத்தில் பெருங்குளத்தூர்லாம் அங்கே இங்கே சுற்று வட்டாரத்தில் சிலர் இருப்பாங்க. அப்போது அந்த ஊரில் இருக்கும், ஐயோ நம்ம பையன் அங்கே இருக்கிறானே, நம்ம பொண்டாட்டி அங்கே இருக்குதே, நம்ம பிள்ளைங்க அங்கே ஸ்கூலில் படிக்கிறாங்களே, இந்நேரம் அவங்க வந்து தண்ணியில் மாட்டின்னு இருப்பாங்களோ, என்ன ஆகியிருப்பாங்க, ஸ்கூலில் வெள்ளம் போயிடுச்சா, கம்பெனி உள்ளார வெள்ளம் போயிடுச்சா, எவ்வளோ பீதி அடைவார்கள். கொஞ்சமாவது சிந்தித்து பாருங்கள். இந்த சோசியல் யூடியூபர்ஸ், அதில் உங்கள் குழந்தைங்களும் வாடுவாங்க, உங்கள் சொந்தக்காரங்களும் வாடுவாங்க. எல்லோருக்குமே அது ஒரு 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 மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் கவலையையும் தருகிறது. ஸோ தயவு செஞ்சு பயம் இருக்காதீங்க. ஆமாம், நான் போய் பார்த்துட்டு வந்தேன் my dear global purpose எல்லாம் சுற்றிட்டு வந்துட்டேன். ஒன்றும் கிடையாது. அந்த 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 செம்பரம்பாக்கம் ஏரி இருக்குல்ல, அங்கே அந்த அந்த கண்ணா அது அது கண்வாயா, இந்த தண்ணியெல்லாம் வெளியே வருமேங்க அதிகம் ஆகிட்டா. செம்பரம்பாக்கம் ஏரியுடைய கொள்ளளவு வந்து இருபத்தி நாலு டிஎம்சின்னு நினைக்கிறேன். அது முந்தானத்து இதில் இருபத்தி மூணு ஆயிடுச்சு, நாங்கள் திறந்து விட்றோம் எல்லாம் சொன்னாங்க, திறந்து விட்ருக்காங்க. அது அது ஆற்று வழியாக போயின்னுக்குது. ஆறு அங்கங்கே எங்கேயாவது அங்கங்கன்னு உடஞ்சிருக்கும்ல, அது வழியாக தாங்க அந்த மாதிரி தண்ணி செதறதே தவிர மற்றபடி செம்பரம்பாக்கத்தில் தண்ணி திறந்து விட்ருக்காங்க. அந்த தண்ணி வந்து ரொம்ப அழகாக, ரொம்ப சிறப்பாக, ரொம்ப அமைதியாக, ஒன்றும் சீரகரெல்லாம் இல்லை, ஒன்றும் குதிக்கலை, ஜம்ப் பண்ணலை, ஜிம்னாஸ்டிக்லாம் செய்யலை. அது பாட்டு அழகாக அப்படியே அடையாறு ஆற்றுல அழகாக போயின்னு இருக்குது. ஸோ கவலைப்படாதீங்க, யாரும் வந்து பீதி அடையாதீங்க. சேனலில் அதை சொல்கிறான் இதை சொல்கிறான், ஆமாம் சென்னை அப்படியே கடல் உள்ளார முழுவ போகுது, அதெல்லாம் சும்மாங்க. அது எப்படிங்க முழுவோம்? ஆ கடலில் இருந்து மிஞ்சி போனால் ஆட ஒரு பத்து அடி இருபது அடி முப்பது அடி கூட போட்டுங்க. ஒன்றாவது மாடி ரெண்டாவது மாடி தானேங்க காலி ஆகும். அதுக்கு மேலே அஞ்சாவது மாடி ஆறாவது மாடி பத்தாவது மாடி இருபத்தஞ்சாவது மாடின்னு எவ்வளோ இருக்குது கடலை ஒட்டி. அதெல்லாமா கடல் உள்ளே போயிடும். இந்த பைத்தியக்கார பசங்க எதையாவது பேசிக்கின்னு உலகம் அழியுது, அதை மயிரை பிடுங்குது, கத்தை கட்டுது, கடல் உள்ளார போயிடும்னு எதையாவது சொல்லின்னு இருப்பான் இந்த மீடியாக்காரனுங்க, ஜோசியக்காரனுங்க, தீர்க்கதரிசின்லாம் சொல்லிப்பான். அப்படிலாம் கிடையாது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ மக்கள் பண்ண பாவம், மனித தவறு, வெப்ப மயத எல்லாம் வந்து என்ன ஆயிடுச்சு, வெப்பம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து வாட் அது பேர் என்னதுங்க, வந்து பனிக்கட்டி ப பனிமலைகள் உருகுது, அப்புறம் கடல் மட்டம் உயருது. இதனால ஏதோ கொஞ்சம் பாதிப்புகள் வரும் தான், பாதிப்பே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்காக எல்லாம் அழிஞ்சு போயிடும் அப்படின்லாம் வந்து சும்மா தப்பு தப்பாக கதை சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. So anyway my dear good good peoples, எது நடந்தாலும் அது இயற்கை. இயற்கையை எவனாலையும் கரெக்டாக சொல்ல முடியாது. அதே மாதிரி அது மனித தவறுகளால், மனிதர்கள் பண்ண பாவத்தினால இந்த அந்த இயற்கைக்கு கோபம் வந்து பேரிடர்கள், ஆபத்துகள், சுனாமி கினாமி, கடல் சீற்றம், நிலநடுக்கம் அது ஏதாவது கொடுக்குதுன்னா அதெல்லாம் எவனாலையும் தடுக்கவும் முடியாது. இதுதான் உண்மை. சரி, எனிவே இந்த பாருங்க, இதுதான் நாங்கள் வாழக்கூடியது. இது வந்து என் மாறி, இது பாருங்க மாறி. எல்லா வீடியோவிலையும் மாறி இல்லாத நீங்கள் இல்லை. அப்புறம் மணி, இவன் மணி இங்கே பாருங்க, மணி அருள் இல்லை.
எப்படி போறேன்?
இது வந்து ஜான் பாஸ்கோ அப்படி இது அது வந்து சரி சந்துரு முகாந்திராட்ட பிரியப்படல. இது என் தம்பி வாடா பாடா. ஸோ பாருங்க, இந்த ஊர் அப்படியே ஒரு ஒரு தடவை சுற்றி காட்டிடு சந்துரு. எத்தனை நிமிஷம் போயிருக்கு சந்துரு? ஆ?